தமிழ்நாடு டாக்டர் எம்.ஜி.ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இருபத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் தலைமையேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன், துணைவேந்தர் கீதாலட்சுமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த விழாவில் மருத்துவம், பல் மருத்துவம் உட்பட பல்வேறு மருத்துவ படிப்புகளுக்காக ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஆறு மாணவர்கள் விழா அரங்கில் பங்கேற்று தங்களது சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர். பாடங்களில் தனிச்சிறப்பு பெற்ற நூற்று நாற்பத்தி ஓரு மாணவர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மூன்று மருத்துவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டமும் இரு மருத்துவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட்டது.
இந்த அவார்டு எனக்கு ஏன் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், என்னுடைய முப்பது வருஷ சர்வீஸில், கவர்மெண்ட் சர்வீஸில் நான் செய்த சேவைகளுக்காகவும் டீச்சிங்களுக்காகவும் செய்து செய்து செய்திருக்கிறார்கள். முதல் முறையாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு கெடாவரிக் ஸ்கில்ஸ் லேப் கொண்டு வந்தேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் த்ரூ அவுட் the கண்ட்ரியில் யார்கிட்டையும் கிடையாது.